அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 72 சென்ட்டு தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ உடனுக்குடன் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டுங்க. மரமெல்லாம் ஒரு 2.5 வருஷம் தென்னை மரமுங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து டேரி மேலே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை ரோட்டில் புக்குளம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு நகராட்சிக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் அப்படியே சும்மா கிடக்குதுங்க. அதனால தான் பூமி இப்படி பில்லாக இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்கள், அருமையான செழிப்பான ஏரியா. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே எப்போவுமே தீராதுங்க. பூராமே ஏகத்துக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ட்ரிப்ளிகேஷன் இல்லாமல் ஏகமாக தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 72 சென்ட்டுங்க. இதில் வாரத்தில் ஒரு நாள் நம்மளுக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துருங்க. நம்ம தனியாக வேணால் ஒரு போர் போட்டு 3A1 service ஒன்று வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, எந்த மூலையும் இழுக்காதுங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கும். இந்த வீடுக்கு தெரிகிறத ஊருங்க. ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. போரெல்லாம் ஒரு 250 அடி போர் போட்டிங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு உங்களுக்கு வாட்டர் சர்ப்ளஸாக இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் கிடைக்குங்க. நல்ல மண் வளமான பூமிங்க. அருமையான பூமி. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜிலேருந்து ரெண்டாவது பூமி தான் இந்த பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. பஞ்சாயத்து இட்டேரி மேலே கார்னர் சைட்டாக வருங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை நகராட்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நல்ல மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், அருமையான தோப்புங்க. தண்ணி எல்லாம் பாருங்கள், ஏகத்துக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 72 சென்ட் டோட்டலாக 35 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.